நமோ ஹிமாலயன். டைம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகுது. இது எத்தனை பேர் வந்து உணர்ந்தீங்க? இல்லைங்க, அப்படியே தாங்க போயிட்டுருக்கு. டைம் அது ஸ்பீடாக போகிறதா, அது ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணுறீங்களா? சத்தியமாக டைம் வந்து ஸ்பீடாக தான் போகுது. இப்போ தான் எந்திரிச்ச மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் தூங்குற மாதிரி இருக்கும். இப்போ தான் தூங்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும், உடனே நீங்கள் ஆஃபீஸ், காலேஜ், இல்லை கிச்சன், வேறவர் வாக்கிங் போகிற, திருப்பி திருப்பி அந்த பார்க்கில் போய் வாக்கிங் போகிற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்ன டைம் ரொம்ப ஸ்பீடாக போகுது அப்படின்னு? It is nothing but the time line. கடைசி பால் அடிக்கிறனால எல்லாமே ஸ்பீடப்பில் தான் இருக்குது. நீங்கள் மட்டும்தான் ஸ்பீடே ஆக மாட்டேங்கிறீங்க. Which means முழிக்கவே மாட்டுறீங்க, தூக்கத்திலேயே இப்படியே முழுகி முழுகி போகிறீங்க. டைம் வந்து ஸ்பீடாக போகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் த்ரீ டியில் மூழ்கிட்டீங்கன்னு அர்த்தம். கொஞ்சமாச்சும் ஃபீல் ஆகுது, ஆமாங்க டைம் ஏதோ ஸ்பீடாக தான் போகுது அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து ஒரு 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 கண் அப்படி முழிக்கிற இதுலையாவது ஸ்டேஜில் இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, என் லைஃப் எப்பயுமே நார்மலாக தான் போகுது அப்படின்னா நீங்கள் ட்ராப்பில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு இன்னும் இன்னுமா புரியல அப்படின்றது தான் வந்து நான் சொல்ல முடியும். ஓகே, இப்போ இதில் என்ன நான் ஆட் பண்ணுறேன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நான் எந்த ரிலீஜன் சார்ந்தும் கிடையாது. Spirituality is different and it is beyond religion. எவனாவது ரிலீஜன் வச்சுக்கிட்டே வந்து திருப்பி திருப்பி வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்பிரிச்சுவாலிட்டின்னா நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது உங்களோட ஜட்ஜ்மெண்ட். என்னோட வியூ பாயிண்டில், என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டியை எப்படி மதத்துக்குள்ளே வந்து கொண்டு வர்றதுன்னு அதை அடைக்க முடியாது. அது அதுதான் எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது இது எனக்கு மட்டும்தான் சொந்தம் இல்லை உனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்றது பேஸ்லெஸ், பாயிண்ட்லெஸ் மாதிரி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு எதையோ ஒரு இதில் நான் சொல்ல வரேன், அதனால தான் நான் முன்னாடி டிஸ்க்ளைமர் மாதிரி நான் போட்டுக்கிறேன். யாரையுமே நான் குறிப்பிட்டு இன்னாரோ இல்லை லைக் இந்த ரிலீஜன் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. எல்லாருக்குமே அது ஒரு பெரிய டிஸ்க்ளோஷராக இருக்க போகுதுன்றது தான் உண்மை. ஓகே, இப்போ இந்த வேட்டிக்கனில் பார்த்தீங்கன்னா போப் வந்து காலமாயிட்டார், இறந்துட்டாரு. இப்போ அடுத்த போப் வந்து அவங்க வருவாங்க இல்லையா, அதுதானே அந்த பார்த்து அப்படி தான். எப்பயுமே ஒரு போப் வந்து உள்ளே வரும்போது அந்த ஒரு வால்ட்டுன்னு ஒன்று இருக்கும், சீக்ரெட் சேம்பர், எப்படி சொல்றது, அது வால்ட்டுன்னு சொல்கிறது ரொம்ப ரகசிய அறைகள், அந்த மாதிரி ஒரு லாக்கர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த லாக்கர் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தார்ல, இப்போ காலமானார்ல, அவர் வந்தப்போவும் அந்த வால்ட்டை ஓப்பன் பண்ணாங்க. லைக்வைஸ் இப்போ இவர் வரும்போதும் அந்த வால்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த வால்ட்டுக்குள்ள யூஎஃப்ஓ விசில் ப்ளோவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. விசில் ப்ளோவர்னால் என்ன, நான் பார்த்தேன் அப்படின்றது தானே. விசில் ப்ளோவர்னால் என்ன, உண்மையை சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உண்மையை வந்து சொல்கிற விசில் ப்ளோவரில் யூஎஃப்ஓவை பார்த்த நபர்கள் இருப்பாங்க, which is called U F O whistle blower.
வித் ப்ரூஃபோடு இருப்பாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. ஆமாங்க அதை நான் பார்த்தேன் இப்படி இப்படின்னு. ஓகே, இப்போது அந்த யூஎஃப்ஓ விசில் ப்ளோவர் ஒருத்தர் இந்த வேட்டிக்கனுக்குள்ள அந்த வால்ட்டில் இருக்கக்கூடிய ரகசியம் என்னவென்றால், செகண்ட் வேர்ல்டு வார் அப்போது யூஎஃப்ஓஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மை. இது அந்த வால்ட்டுக்குள்ளே வந்து இருக்கிறது அது ஒரு கதை. ஆனால் நிஜமாவே புரிஞ்சுக்கோங்க, we were never alone, we are never alone, we were never alone. இனிமே வந்து குதிக்கணுன்றது கிடையாது, நம்ம கூட இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் இந்த செகண்ட் வேர்ல்டு வார்லேயும் நடந்தது. ரொம்ப வந்து திங்ஸ் வந்து ரொம்ப ஹைப் ஆகும்போது those people come and really help us. Hey, என்னையா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறோம், எவனுமே அங்கே இல்லைடா அப்படின்னு, இந்த பூமி மட்டும்தான் ஏதோ சுற்றிக்கிட்டு இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை. ஸோ அந்த டைமில் வந்து ஹெல்ப் பண்ணும்போது அவங்களோட அந்த அந்த தட்டோ இல்லை என்னமோ அந்த அந்த ஷிப்போ what ever அது வந்து கிராஷ் ஆகி அது போயிருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த கிராஷ் ஆன மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து யூஎஸ்க்கு போயிருக்கிறது, அதாவது அந்த மிலிட்ரிக்கு வந்து கொடுத்ததாக ஒரு தகவல் அந்த யூஎஃப்ஓ விசில் ப்ளோவர் அது சொல்கிறாரு. அந்த விஷயம் வந்து அந்த வால்ட்டுக்குள்ளே இருக்கு. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வெளியில கொண்டு வந்தா நம்மளோட நம்பிக்கைகள் பேஸ்ட் ஆன் the religions, இதுக்கு தான் சொல்றது மதத்தை வந்து நம்புறது ஒரு நம்பிக்கை அப்படின்றது. நீங்க நம்பிட்டு எல்லா மதத்துலையும் சொல்றது என்னது, எத ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் சொல்றதை கேளுங்க, தர்மப்படி போங்க, அதுதானே, பிறருக்கு உதவணும். இந்த இது பேஸ் வந்து எல்லா மதத்துலேயும் ஒன்று தான். எங்கேயாவது போய் கொல்லு, நீ அடிச்சு புடுங்கு அப்படின்னு ஏதாவது சொல்றாங்களா? நீ எப்படி வேணாலும் இருடா அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? இல்லை, எல்லாமே ஒரே பாதையில தான் நோக்கி போறாங்க, லைட்டை நோக்கி தான் இருக்கு. ஆனால் நீ இப்படி வந்து பண்ற ப்ராக்டிஸ் பண்ற, நான் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன், இப்படி கும்பிட்றேன், நான் இப்படி கும்பிட்றேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இது இந்த ரிலீஜன்லாம் வந்து சீரியஸாக சொல்கிறதுலாம் நம்மளா உருவாக்குனது தான், இதெல்லாம் நம்மளாவே உருவாக்கிக்கிட்டது. ஸோ இந்த மாதிரி டிஸ்க்ளோஷர்ஸ் தான் நான் ஒன் ஆஃப் the disclosures டிஸ்க்ளோஷர்ஸ்ன்னு சொல்கிறது. இதுவும் அதில் சார்ந்து தான் இருக்குது. ஒரு நம்பிக்கையே இப்போ வந்து இப்போ அதை அவங்க ஏன் வெளியில் ஏன் இத்தனை நாளாக வெளியில் விடலை, இப்போ வெளியில் விடுவாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. அது ஒரு கொஷின் மார்க் தான். நீங்கள் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அதை ஏன் வெளியில் விடலைன்றதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டமே வந்து உடைக்கிற மாதிரி ஆயிரும். புரியுதா? இப்படிதான் இருப்பாங்க கடவுள், லைக் இப்படிதான் முடி இருக்கணும், லைக் இந்த கலர்ல தான் இருக்கணும், லைக் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாமே உடைக்கிற மாதிரி ஆயிரும். மக்களோட நம்பிக்கையவே ஷேட்டர் பண்ண மாதிரி ஆயிடுச்சா? அப்போ ஃபுல்லாக கன்ஃபியூஷனில் போயிருச்சா, பைத்தியமாயாச்சா? இதுக்கு தான் சொல்கிறது, இந்த பாயிண்ட்ல நீங்கள் போய் நிற்கக்கூடாதுன்னு தான் நம்ம எப்பயுமே சொல்கிறது. அசென்ஷன் நோக்கி பயணிங்க, எதையும் நம்பாதீங்க, அனைத்தும் மாயை, சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு நாள் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ என்னதான்டா வாழ்ந்தோம் அப்படின்றது இருக்கும். அதனால தான் அசென்ஷன் நோக்கி பயணிங்க பயணிங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கிற ரீசன் வந்து இதுதான். இப்போவும் எனக்கு சரியாக தெரியாது அவங்க வந்து இந்த உண்மையை சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. இது ஏன் பப்ளிக்காக வந்து வரவே மாட்டேங்குது வெளியிலனா, this is the point. இது என்னோட நம்பிக்கை என்னன்னா, since we are in the age of truth, கண்டிப்பாக அது மாதிரி வரும், வெளியில வரும். இந்த மாதிரி நிறைய இப்போ இந்த ஈஜிப்டில் அந்த பிரமிட்ஸை பற்றி வந்து போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப் கீழே போயிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் மேலே மட்டுமே ஹே பிரமிட்னா இவ்வளோதான் இவ்வளோதான் சொல்லிட்டு இருந்தது. ஆக்சுவலாக அதுக்கு கீழே இருக்குது. நம்ம பார்க்குறது டிப் ஆஃப் the iceberg மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்றதுக்கு உதாரணம். அப்போ நம்ம ஹிஸ்ட்ரி படிச்சதெல்லாம் வந்து என்ன கதையா என்ன ஹிஸ் ஸ்டோரியா அப்படின்ற மாதிரி இருக்கு. யாரோட கதையை நம்ம படிச்சுட்டு இருக்கோமா தெரியல. யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா இல்லை எனக்கு தெரியுமா? எவனோ எழுதி வச்சா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நடந்துச்சா நடக்கலையா இல்லை மாற்றி எழுதுறாங்களா ஒன்றுமே தெரியல. இதில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. இதுக்கும் டைமுக்கும் இப்போ என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, இதுதான் அந்த டைம், இதுதான் அந்த டைம் லைன் நம்ம சொல்றது. எல்லாமே வந்து மாறிட்டே இருக்கு, ஸ்பீடப் ஆகுது, உண்மையும் வெளியில வர துடிக்குது, பொய்களும் எதையாவது மேலே போட்டு பூசி ஒயிட் சிமெண்ட் மாதிரி போட்டு மறைச்சி இன்னமும் இந்த மக்களை வந்து தூங்க வைக்கலாம், இன்னும் மேனிப்புலேட் பண்ணலாம் அப்படின்றத அவங்க ட்ரை பண்ணுறாங்க. Simple, the game is simple. தூங்குறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பட் நீங்கள் தூங்கிட்டு இருக்க முடியாது, அதுதான் இங்கே ப்ராப்ளம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பிளானட்டோட ஃப்ரீக்குவன்சி அந்த த்ரெஷோல்டில் தாண்டிடுச்சு. Which means we have raise பண்ணி தான் வச்சுருக்கோம் ஆல்ரெடியே. உங்களுக்கு வேணால் அது வந்து ஏற்றுக்க என்னது ஏதோ ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி பேசுகிறேன். No, it's true, it's true. People are waking up. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். எப்படி ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு இவ்வளோ விஸ்தாரமாக இத்தனை பேர் எப்படி கிளம்புனாங்க? ஏன் வேற பொழப்பே இல்லையா? ஸோ அதுதான் புரிஞ்சுக்கோங்க. டைம் லைன் வந்து ரொம்ப க்ரூஷியலாக குறுக்கி அந்த நேரோ பெண்டுக்கு போயிடுச்சு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழாதீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த புரிதல் சீக்கிரமாக வரணும்னு சொல்ல வரேன். இது அனைத்தும் போய் நீங்கள் சம்பாதிங்க, சம்பாதிக்க வேணாம்னு சொல்ல, கார் வாங்குறீங்களா சூப்பர், இஎம்ஐ போடுங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனால் அந்த கார் இல்லைனாலும் உங்களுக்கு வாழ தெரியணும். அந்த காரே இல்லை அப்படின்னு ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் ஐயோ அப்படின்னு சொல்லி ஆகக்கூடாது. ஐயோ அப்படின்னீங்கன்னா மறுபடியும் மேட்ரிக்ஸ்குள்ளே சிக்கிடுவீங்க. இது இது ஏங்க இவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படின்னா, நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து அது க்ரம்பிள் ஆகி அது விழுந்துருச்சு. அப்புறமும் ஆனால் இந்த பிம்பங்கள் எல்லாமே இருக்குது. அது எப்படி எப்படின்னா இது இது இன்னொரு சீக்ரெட். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது மறுபடியும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தான். ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. பிரச்சனை என்னன்னா, அந்த கொலாப்ஸ் ஆன அந்த நபர்கள் வந்து இந்த மேட்ரிக்ஸுக்குள்ளேயே விழுந்துட்டாங்க.
இப்போ நம்மளும் இருக்கோம், அதுங்களும் இருக்குங்க. அப்போ ரெண்டுமே வந்து என்ன பண்ணுதுன்னா கொலாட் ஆகிட்டே இருக்குது. அது வந்து நம்மளை பண்ணுது, நம்மளை ஓவர்டேக் பண்ணலாம்னு நினைக்குது. சரி, எதை வேணாலும் பண்ணி, எந்த பந்தையாவது போடு, வார போடு, எதையோ ஒன்று பண்ணு அப்படின்னு எதையோ புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஆளுங்களை இறக்குறது, புதுசு புதுசாக ட்ரெண்டிங் ஆக்குறது, என்ன வேணாலும் பண்ணும். கடைசி பாலுன்னு அதுக்கு நல்லாவே தெரியும். பட் அது பண்ண முடியாது. It cannot win. Meaning நம்ம ஒன்றும் வந்து எதையுமே வந்து ஒரு டார்க் ஃபோர்ஸை வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கவே கூடாது. நம்ம லைட்டை நோக்கி பயணிக்கும் போது, அதாவது கடவுளோ இல்லை what ever, அதாவது லைட்டு அது பயணிக்கும் போது டார்க் ஃபோர்ஸாக இருந்தாலுமே அதை எப்படி நம்ம மாற்றணும், நமக்குள்ளே அதை எப்படி வந்து அவங்களையும் அதை பராமரித்து அவங்களும் நம்ம லைட்டு பீயிங்கோட அதை அந்த கம்யூனிட்டியில் சேர்த்து அவங்களையும் என்ஹான்ஸ் பண்ணி தூக்கி விடணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு நான் உன்னை அழிச்சிருவேன்டா அப்படின்றது அப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ லைட்டுக்கும் டார்க்குக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ நம்மளையும் வந்து இது பண்ணுறது தப்பு. அவங்களையும் நமக்குள்ளே வர வச்சு கூட்டிகிட்டு போகிறது தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ அவங்க அடித்து கீழே விழுந்துட்டாங்க. அதனால பல இடத்துல பார்த்தீங்கன்னா வாருக்கு போகிற மாதிரி வர்றது, இது எல்லாமே இவங்க பண்ணுற கேம்ஸ் தான். இப்போ நான் அது உண்மையா பொய்யா இந்த கட்டம்லாம் தயவு செஞ்சு அதுக்குள்ளெல்லாம் நான் எதுலேயும் வரல. பட் தெரிஞ்சுக்கோங்க, இதில் ஏன் இவ்வளோ ஸ்பீடப் ஆகுது, திடீர்னு நம்ம கண்ட்ரி ஏன் ஒரு பக்கமாக எங்கிட்ட போயிட்டுருக்கு, இதெல்லாமே வந்து இந்த டைம்னால தான் வருது. இந்த டைம் உங்களையும் நீங்கள் நினைக்கல இது இந்தியாவுக்கு தானே அப்படின்னு. ஹலோ, நீங்கள் இந்த பிளானட்ல இருக்கீங்க. நான் எந்த கண்ட்ரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். I don't stand for religion. நான் இந்த கண்ட்ரி, இந்த கேஸ்ட், இந்த ரிலீஜன், இந்த ரேஸ், இந்த கம்யூனிட்டி, நீ என்ன என்னத்தை தான் இன்னும் பிரிக்கிறதுன்னு தெரியல. எவ்வளோ களவு நம்ம பிரித்து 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 போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒன்று சேரவே முடியாது. இந்த மக்களை இப்படி தான் பிரித்து வச்சுருக்காங்க. எப்பயுமே ஜாயிண்ட்டாக இருந்தால் அது பவர்ஃபுல், அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அங்கங்கே பிச்சு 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 நீ இந்தா, நீ இந்த ரிலீஜன், நீ இந்த ரிலீஜன், நீ இந்த காஸ்ட், நீ இந்த கம்யூனிட்டி, இப்படி பிரித்து விட்ட ரீசன் நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்ம அழி அழித்து அதோட பவரை வாங்குறது வேற. இந்த கம்யூனிட்டிக்கு இந்த பவரை கொடுத்துரு, இந்த ரிலீஜனுக்கு இந்த பவரை கொடுத்துருன்னு. பட் they are like இதை வச்சு தான் உங்களை தள்ளி தள்ளி வச்சு பார்க்குறாங்க. நீங்கள் ஒன்றாயிட்டீங்கன்னா அது பவர்ஃபுல் ஆயிரும், எர்த்தோட ஃப்ரீக்வன்சி ரைஸ் ஆயிரும், கான்ஷியஸ்னஸ் லெவல் ரைஸ் ஆயிரும். எவனுமே உள்ளே இருக்க முடியாது. ஃபால்ஸ் மேட்ரிக்ஸில் ஆப்ரேட் பண்ண நபர்கள் யாருமே உள்ளே இருக்க முடியாது. அவங்க மாறி தான் ஆகணும். Which means அவங்க செத்துறது அப்படின்னு நான் சொல்லல, they also will turn to light. அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே லைட்டை நோக்கி தான் போக முடியும். இங்கே வேறு வழியே இல்லை, இங்கே வேறு வழியே இல்லை. ஒரு காமனான ஒரு ஆளும் லைட்டை நோக்கி தான் போகணும், அவங்கனாலும் லைட்டை நோக்கி தான் போகணும். Because அதுதான் எல்லாமே, அதுதான் எல்லாமே பண்ணுது. அதுதான் அந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸும் உருவாக்குச்சு, அதுதான் நம்மளையும் உருவாக்கியிருக்கு, நம்மளையும் அனுப்பியிருக்கு, நம்மளையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிது, எல்லாம் அதுதான். இப்போ அது ஏன் பண்ணுது, ஏன் இதெல்லாம் பண்ணுது, இந்த கேள்வியெல்லாம் விட்டுட்டு நம்ம முதல்ல எஸ்கேப் ஆகிற பிளானை போய் போடுவோம்.
Doesn't mean you should not experience anything in this false matrix. You can do. ஆனால் அதுலேருந்து வெளியில் வர தெரியும். Never ever get addicted to anything, whoever it could be. அது வந்து உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் பேத்தியாக இருக்கலாம், பேரனாக இருக்கலாம், நாய்க்குட்டியாக இருக்கலாம், what ever. அந்த பவுண்ட்ரி உங்களுக்கு தெரியணும். இது எதுவும் இல்லை, கார்டை கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் இந்த வாழ்க்கையை வந்து ஈஸியாக வாழவே முடியும். என்னன்றதே தெரியும். திருப்பி திருப்பி போய் அந்த பாசத்தில் போயிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த அன்கண்டிஷனல் லவ் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு நாய்க்குட்டினாலும் நீங்கள் வரங்க, வேணான்னு இல்லை, ஆனால் அந்த அன்கண்டிஷனல் லவ் இருக்கணும். எல்லா நாய் மேலேயும் இருக்கான்றதை கிராஸ் செக் பண்ணணும். So ascension number one meditation, தியானம் கண்டிப்பாக பண்ணணும். இதில் இருந்தாவது புரிஞ்சுக்கோங்க நம்ம எவ்வளோ டிப் ஆஃப் the ஐஸ்பர்கில் கொண்டு வந்து நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே சில விஷயங்கள் வந்து வந்தது. எஸ்பெஷலி இந்த வேட்டிக்கன் நான் சொல்கிறேன்ல, அந்த இருக்கிற நபர்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தான் தெரியல. We were the last one to know. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோட்டான் பெல்ட்டா அப்படின்னு. ஸோ இப்போயாவது கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க, ஏதாவது ட்ரை பண்ணுங்க. இல்லைங்க நான் தூங்குறேன் அப்படின்னா அது உங்கள் ஃப்ரீ will, நான் ஒன்றும் செய்ய முடியாது, கடவுளும் ஒன்றும் பண்ண முடியாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது உங்கள் முடிவு. அவர் எவ்வளோ ஒரு கருணை பாருங்க, அதுலலாம் தலையிடவே மாட்டார். தம்பி நான் தூங்கணும் அப்படின்னா நீ தூங்குப்பா அப்படின்னு அவர் விட்டுருவார். நம்பர் டூ அதுதான் கருணை, கம்பேஷன். தயவு செஞ்சு யாருக்காவது போய் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த உணர்வாது இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. நாலு காசு எடுத்து கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த உணர்வாது இருக்க ஒரு எண்ணமாவது இது வருதா அப்படின்றத பாருங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் மால் போகிறேன், தேட்டர் போகிறேன், செல்ஃபி எடுக்கிறேன், செல்ஃபி எடுத்து உங்கள் ஒய்ஃபுக்கு அனுப்புகிறேன், இல்லை உங்கள் ஹஸ்பண்டுக்கு அனுப்புகிறேன், இல்லை உங்கள் ஆளுக்கு அனுப்புகிறேன், இப்படியே சுற்றி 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 அப்புறம் என்கிட்ட போஸ்ட் பண்ண அதில் லைக் வாங்குறேன். ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. Do something different. Don't follow the crowd. Crowd ஒரு நாளைக்கு அவங்களும் போக மாட்டாங்க, நம்மளையும் போட மாட்டாங்க. இதுதான் உண்மை. Number three, stay in the present. ப்ரெசென்ட்டில் இருந்தால் தான் உங்களை சுற்றி இருக்கிறது தெரியும், இல்லைனா இடியாப்ப சிக்கல் மாதிரி ஆயிரும். அதுக்கு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் உங்களோட வாட்சில் இருக்குது, அந்த செகண்ட்ஸ் ஹேண்டு டிக் டிக்குன்னு பார்க்குறீங்க. டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ன்றது கம்மி பண்ணிட்டேன், ஏன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் சொன்ன பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் இருபது செகண்டாவது உங்களால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள். Make it to one minute. அது ஒரு கட்டத்துக்கு மேலே you will becoming the witnessing meditator throughout two four seven அப்படி ஆயிடுவீங்க. விட்னஸிங் மெடிடேஷன்றது அதுதான். எப்போ வேணுமோ அந்த இடத்துல போய் நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும். சும்மா எல்லாத்துக்கும் போயிட்டு எல்லா சீன்லேயும் காமெடி சீனாக இருக்கட்டும், இல்லை கோவ சீனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நான் வந்து என்னை அர்ப்பணித்து நடிப்பேன் அப்படின்றது முட்டாள்தனம். அது நீங்கள் தான் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. ஒரு விஷயத்த நம்ம பேசுகிறோம்னா அதை யோசித்து பேசணும். யார்கிட்டயாவது சண்டையாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, என்னை கேட்டால் நல்லா இருந்தாலுமே யோசிச்சு தான் பேசணும். நீங்கள் யோசிக்காமல் அப்படியே அப்படியே ஒரு ஃப்ளோவில் பேசிட்டே போகக்கூடாது. Everything you are recording here, அதை நினைவில் கொள்ளணும். Number four, power of surrender. Number five, power of gratitude. சரணாகதியும் நன்றி சொல்லவும் நம்மளுக்கு தெரில அப்படின்னா ஹியூமன் பீயிங்க்கு உண்டானது பேஸ்மெண்ட்டே அதுதான். அது இல்லைன்னா உங்களால் கருணையில் வர முடியாது, சரணாகதி அடையலை எதுவுமே பண்ணலன்னா உங்களால் ப்ரெசென்ட்டில் வர முடியாது, மெடிடேஷன் பண்ண முடியாது, ஃபோக்கஸ் கிடைக்காது, ஒரு ஒரு நிலையே இல்லாத மாதிரியே இருப்பீங்க. உங்களுக்கு ஈஸியாக ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் நபர்கள் மேனிப்புலேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, நிம்மதி இல்லாமல் போயிடுவீங்க. இந்த ஈகோ, இந்த பயம், இந்த ரெண்டு ஃப்ரீக்குவன்சி வச்சு தான் நம்மளை ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிற ரீசன் இதுதான். அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அமைதியான ஒரு உணர்வு முதல்ல வரும். நீங்கள் என்லைட்டன்மெண்ட் ஃப்ரீக்குவன்சி போகிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல ஒரு காம் ஸ்டேஜுக்காவது வருவீங்க. சும்மா இறைச்சலாக இருக்குது. உங்கள் எனர்ஜெட்டிக் ஃபீல்டு எப்படி இருக்கணும்னா அப்படியே ஒரு டிஸ்ட்ரப்ஷனாக இருக்கும். அப்படியே இப்படி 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 அப்புறம் இப்படி இப்படி போகும், அப்புறம் இப்படி இப்படி போகும், நிலையே அப்படியே ஒரு சீராக போகணும். அப்படிலாம் இருந்திருக்கீங்களா? Watch your breath, watch your breath எப்படி போகுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்கலாம், ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அப்படின்னு. சும்மா பாலாக போயிட்டு அந்த இதை ஃபோனை நோண்டுறேன், இல்லை டிவியை பார்க்குறேன்னா ஒரு ஒன்றும் இப்போ பண்ண முடியாது. அப்புறம் உங்கள் இஷ்டம். Sending you all love and light. சீக்கிரமாக பயணிங்க. அஞ்சு பாயிண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களால் அப்ளை பண்ண முடியுதோ அதை அதை ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஒரு பாயிண்ட்டையாவது ஃபாலோ பண்ண முடியுதான்னு செக் பண்ணுங்கள். Not everything if you can't, at least ஒரு பாயிண்ட்டையாவது ஃபாலோ பண்ணுங்கள். நமோ ஹிமாலயா.